வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வந்தி செடி எப்படி பேக் பண்ணி அனுப்புறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த டேலியா ஃப்ளவர் தான். இந்த ஃப்ளவரோட கலர் பாருங்கள், மெரூன் கலர். இந்த செடி நான் ஏற்கனவே முன்னாடி காமிச்சிருப்பேன். இதில் ஒரு 4 பூ விரிய ஆரம்பிச்சிருக்கு. கலர் பாருங்கள், நல்லா டார்க் மெரூன் வித் ரெட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும் போது வாங்கிக்கணும். இல்லை அப்படின்னா அடுத்த டைம் நமக்கு அந்த கலர்ஸ் கிடைக்காம போயிடும். இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதுக்கு இன்னும் உரம் வைக்கவே இல்லை, இனிமேல் தான் உரம் வைக்கணும். பாருங்கள், இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது மெரூன் கலரில். நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்கு. இதுக்கு இனி உரம் வச்சு கொடுத்துடலாம். கீழே பாருங்கள், கிழங்கு எப்படி பெருசாக இருக்குதுன்னு. இதை அப்படியே கீறி விட்டு மேலே நம்ம மாட்டு சாணம் உரம் நான் ஏற்கனவே கொடுத்துருப்பேன் இல்லைங்களா செவ்வந்திக்கு, அதுதான் நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பாவக்காய் செடி அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம உரம் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா க்ரீன் செவ்வந்தி தான். இது பாருங்கள், நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த க்ரீன் கலர் பூ வருமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. நம்ம செடி வாங்கிட்டு வந்த உடனே பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செடியெல்லாம் நம்ம வளர்த்து எடுத்துட முடியும். நம்ம தொட்டியில் அப்படியே டைரெக்டாக பிளான்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது காஞ்சி போகும். பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து நட்டு வச்சிடணும். நான் ஏற்கனவே வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். காஞ்சி போகிறதுக்கு காரணம் அதோட வேர் அழுகிறது தான். எல்லா செடியுமே உங்களுக்கு நட்டோன்னையும் பாருங்கள் நல்லா வந்துடாது. இதில் ஒரு செடி பாருங்கள் என்ன இருக்குதுன்னு, இன்னுமே அது வேர் பிடிக்கவே இல்லை. நான் கட் பண்ணி உள்ளே ஊனியும் வச்சுருக்கேன். இன்னும் பச்சையாக தான் இருக்குது, அதனால் வேர் பிடிச்சிரும், அப்படியே விட்டுறலாம். இதை அப்படியே பிடுங்கி போட்டுறக்கூடாது. இதிலிருந்து அடியிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தழைஞ்சு வரும் புது வேர்கள் வந்து. அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணுங்கள். அதை செக் பண்ணிக்கோங்க அடியில் தழைஞ்சு வருதா அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு மெரூன் கலர். இது இந்த செவ்வந்தி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டிஸு. இது புதுசாக இப்போ வந்திருக்கு. பார்க்குறக்கு ரெட் கலரில் இருக்குது, ஆனால் இதோட கலர் மெரூன் தான். பாருங்கள், செடி நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி நல்ல பெரிய செடியாக வாங்கிக்கோங்க. எல்லா கலர்லேயுமே இந்த மாதிரி செடி கிடைக்காது, தேடி பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி செடி வாங்குறது தான் பெஸ்ட்டு. கீழே பாருங்கள், தண்டு எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. நிறைய மொட்டுக்களும் இதில் இருக்குது. இது இன்னும் விரியல, இது என்ன கலர்னும் தெரியலை. செடி வந்து நல்லா ஹெல்த்தாக வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் இது என்ன கலரில் பூ வருதுன்னு. இருந்தாலும் இந்த செடி பார்த்திங்கன்னா நல்ல செடி. இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செடி காஞ்சு போகாது. நான் பேக் பண்ணுறது செடி பாருங்கள், ஃபுல்லாக தள தளன்னு தான் இருக்கும். வேரோடு அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு ஒன் யூஸ் டம்ளரில் பேக் பண்ணிவிடுவேன். இப்படி பேக் பண்ணும்போது செடி வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்கும். நீங்கள் ரிசீவ் ஆனோடனே நீங்கள் இந்த செடியை நட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நாள் இப்படியே டம்ளர்லையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு நாள் இதை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து பிளான்ட் பண்ணிக்கலாம். நிழலில் தான் வச்சுருக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. பாருங்கள், இதில் ஃப்ளவர்ஸ் விட்டுருக்கேன். அதில் ஃப்ளவர்ஸ் எல்லாமே கட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் பேக் பண்ணணும். இது வந்து கலர் வந்து அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக ஒரு ஒரு ஃப்ளவர் நான் விட்டுருக்கேன். சின்ன ஃப்ளவரெல்லாம் அப்படியே விட்டுறலாம், பெரிய ஃப்ளவர் கட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், ரெட்டில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு ஆர்டர். இது இப்படியே தான் நான் பேக் பண்ணுவேன். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த மெரூன் கலர் தான். பாருங்கள், இப்போ மெரூன் கலர் தெரியும். அது வெயிலில் தெரியும் போது பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் தெரிஞ்சுது. பாருங்கள், இது கொத்து கொத்தாக பூக்கள் தரக்கூடிய ஒரு செவ்வந்தி செடி. இது ஒரு 3 செவ்வந்தி செடி அவங்க கேட்டிருக்காங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா 2 செடி. இதுலேயும் பாருங்கள், இந்த கலர்லேயும் 2 செடி தான். இது எல்லாமே நம்ம நார்மலாக நாட்டு செவ்வந்தியோட கிராஸ் பண்ணி வந்தது தான். ஹைப்ரிட் அப்படிங்கிறதுனால புது செவ்வந்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டு செவ்வந்தி மாதிரி நல்லா பூக்கள் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா என்னோட செடி. இது பாருங்கள், இதில் நாட்டு செவ்வந்தி மாதிரியே கீழே பாருங்கள் தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் தழைஞ்சு வரும். எல்லா செவ்வந்தி செடியுமே இப்படி வரும். அது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் நாட்டு செவ்வந்தி மாதிரி தான் வரும். இதில் ஒரு பிளான்ட்டு தான் என்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு பிளான்ட் மட்டும் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ஒரு ஒயிட் கலர். இதுவும் கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கக்கூடிய வெரைட்டி தான். White with yellow. இதுலேயும் 2 செடி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா இது ஒரு பிங்க் கலர், நல்லா பெரிய பெரிய பூக்கள் தரக்கூடிய ஒரு செவ்வந்தி இது. இது செடியும் நல்லா பெருசாக வரும். இது எல்லாமே நாற்றுக்கள் தான். நாம் தான் இதை வாங்கி வச்சதுக்கப்புறம் செடியாக பெருசாக வளர்த்தெடுக்கணும். இது பாருங்கள், இது ஒரு எல்லோ கலர். மொத்தம் 10 செடி ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது 2 பேக்காக தான் பண்ண முடியும். சிங்கிள் பேக்கில் இது எல்லாமே பார்சல் பண்ண முடியாது. அதனால் 2 பார்சலாக நான் போட்டு அனுப்பிடுவேன். இது ஒரு பார்சல் போட்டால் போதும். பாருங்கள், செடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன் டேயில் ரிசீவ் ஆகிற மாதிரி அனுப்பிடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் வச்சு நல்லா கவர் பண்ணிடணும், அந்த மண் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு.
இப்படி கவர் பண்ணிட்டோன்னா செடி வாடினாலும் நீங்கள் நெக்ஸ்ட் டே ரிசீவ் ஆகும்போது செடி வாடி இருந்தாலும் நீங்கள் எடுத்து நட்ட உடனே ஃப்ரெஷ் ஆகிடும். இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா கீழே ஹோல்ஸ் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஹோல்ஸ் போடாமல் அப்படியே வச்சோம்னா வேர் அழுகி போயிடும். இதில் ஹோல்ஸ் போட்டிருக்கணும். ரொம்ப டைட்டாகவும் கவர் பண்ணியிருக்க மாட்டேன், கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் இதுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அந்த வேரெல்லாம் வந்து அழுகாது. நம்ம டைட்டாக கட்டினோம்னா அந்த வேரெல்லாம் அழுகி போயிடும். இது லூஸாக தான் கட்டியிருப்பேன் நான். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மண் லூஸ் ஆனாலும் வெளியில் வராது, அந்த பார்சல்குள்ளேயே தான் இருக்கும். நீங்கள் எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நட்டு வச்சுக்கலாம். இப்படி பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். இந்த செடியை நீங்கள் நடும்போது கொக்கோபிட் மட்டும் பயன்படுத்தவே வேண்டாம். அது பயன்படுத்துனீங்க அப்படின்னா வேரழுகல் நோய் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் உங்கள் கார்டன் சாயிலேயே நட்டு வச்சுக்கலாம். இதில் இருக்கிற பூக்களை கட் பண்ணிவிட்டு நீங்கள் நட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இனி சீல் பண்ணி அப்படியே அனுப்பிட வேண்டியது தான். நீங்களும் செவந்தி செடி யாராவதுக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புங்க. செடி வந்து டேமேஜ் ஆகாமல் ரிசீவ் ஆகும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.